ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, நாம் இன்று காணப்போகும் பதிவு வீட்டில் பணப்பசை இல்லையா அல்லது வீட்டில் பண வரவு குறைவாக இருக்கிறதா, என்ன செய்ய வேண்டும்? இதோ அதற்கான வாஸ்து பதில். வீட்டின் வடகிழக்கு ஈசான்ய மூலை ஈரமாக இருந்தால் அவ்வீட்டில் பணப்புழக்கம் செழிப்பாக இருக்கும். கிணறு, ஆழ்குழாய் கிணறு, நீலமட்ட தொட்டி முதலியன காம்பவுண்டின் வடகிழக்கில் அமைக்க வேண்டும். அவற்றில் தண்ணீர் இருக்க வேண்டும். நொடிந்த தொழிற்சாலைகளில் வடகிழக்கு மூலையில் நிலமட்ட தொட்டி கட்டி நீர்நிறை தேக்கி வைத்தால் தொழிலில் மறுமலர்ச்சியும் பெறும். வீட்டின்குள்ளே வடகிழக்கு மூலையில் தண்ணீர் குடமோ ஃபில்டரோ வைக்கலாம். ஆனால் செப்டிக் டேங்கை வடகிழக்கு மூலையில் அமைக்கக்கூடாது. மேல்நிலை தொட்டியையும் வடகிழக்கு மூலையில் அமைக்கக்கூடாது. அதாவது நீங்கள் வடகிழக்கு மூலையில் நீங்கள் ஒரு மீன் தொட்டியை வைக்கலாம். அப்பொழுது நீர் அங்கே ஈரப்பதமாக இருக்கும். ஆகையால் நீங்கள் வடகிழக்கு மூலையில் நீர் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika. சுகமே சூழ்க.